வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு வாழ்த்துங்கள், அட்டகாசமான பலன் கிடைக்கும். நம்ம வந்து சுப காரியங்கள் இல்லை ஒரு நல்ல செயல்கள் எதை செய்தாலும் வாழ்த்தோடு ஆரம்பிப்பது நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம். வாழ்த்து பார்த்திங்கன்னா எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரம் என்கின்ற தத்துவத்தை உணர்ந்த குருமகான் எல்லோரையும் வாழ்த்துங்கள், இந்த வையகத்தையும் வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? வாழ்க வளமுடன். இந்த அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம அடிக்கடி சொல்லும்போது என்னாகும்னா நம்மளுடைய உடலும் மனமும் அட்டகாசமான பலன்களை பெறும். மாம்பழம் வந்து சாப்பிட கொடுத்துட்டு புளிக்குதா இனிக்குதான்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்க சாப்பிட்டு உணர்ந்து தான் அதை வந்து சொல்ல முடியும். அதே போல் வாழ்த்தின் பயனை அவரவர்தான் வந்து உணர்ந்து அந்த பலனை அனுபவிக்க முடியும். இந்த வாழ்த்தை எப்படி வாழ்த்துவது, யாரை வாழ்த்துவது, எப்பொழுது வாழ்த்துவது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கொடை, ஒரு அற்புதமான ஒரு புலன் எதுன்னு பார்த்திங்கன்னா வாய். அந்த வாயை வச்சுட்டு நம்ம என்னென்னலாம் பேசக்கூடாதோ, தவறாக எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதோ, உடலுக்கு கெடுதலோ அதெல்லாம் செய்து பழகிவிட்டோம். இனிமேல் இந்த வாய் பார்த்திங்கன்னா எப்பொழுதும் எல்லோரையும் வாழ்த்துவதற்காகத்தான் அதிகம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். வாயை திறத்த திறந்தோம் அப்படின்னாலே அது வாழ்த்தாக தான் அமையணும். வாழ்க வளமுடன். நீங்கள் ஆரோக்கியமாக பதினாறு செல்வங்களையும் பெற்று நிறைவாக வாழுங்கள். வாழ்த்தில் வந்து பல வகை உண்டு. ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். நம்ம யாரை வாழ்த்துகிறோமோ அதே பலன் அவர்களுக்கும் கொடுக்கும். வாழ்த்தி நாம் அமைதியை பழகுவோம், வளமாக வாழ்வோம். ஒரு முறை ஆத்மார்த்தமாக அமைதியாக மகிழ்ச்சியாக நம்ம வந்து ஒருவரை வாழ்த்தினோம் அப்படின்னாலே அது ஆயிரம் தடவை வாழ்த்துவதற்கான அந்த ஒரு நமக்கு ஒரு சிறப்பை வந்து அந்த வாழ்த்து வந்து கொடுக்கும். அது வாழ்த்துபவருக்கும் சரி, வாழ்த்தை பெறுபவருக்கும் சரி நல்ல பலனாக அமையும். அதை விடுத்து நாம் வந்து ஒருவரை ஒருவர் சபித்தால் அந்த சாபம் நம்மை முழுமையாக பாதித்துவிட்டு துன்பத்தை கொடுத்து விட்டுத்தான் அடுத்தவர்களை சென்றடையும். ஸோ நம்ம வந்து கவனமாக சொல்லை வந்து பயன்படுத்த வேண்டும். வாழ்த்தி வாழ்த்தி எப்படிப்பட்டவர்களையும் நாம் நண்பர்களாக மாற்றிவிட முடியும், செயல்களை திருத்திவிட முடியும், நல்லவர்களாக மாற்ற முடியும், அவர்களின் எண்ணத்தையும் நாம் வந்து ஒழுங்குபடுத்த முடியும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் யாரோடு நமக்கு ஒற்றுமை அன்பு வேண்டும்னு நம்ம நினைக்கிறோமோ அவர்களை மன அமைதியில் இருந்து கொண்டு வாழ்க வளமுடன் அப்படின்னு நம்ம வந்து வாழ்த்தினோம்னாலே நல்ல பலன் வந்து கிடைக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வயதாகிருச்சு, என்னால் ஒன்றுமே முடியல அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இருக்கும். அது கூட வேண்டாம். ஏன்னா இந்த உலகத்தையும் உங்கள் குடும்பத்தையும் உறவுகளையும் எல்லோரையும் மனதார வாழ்க வளமுடன் அப்படின்னு எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். அந்த வாழ்த்து ஒன்றே போதும் உங்களுக்கு பெரிய புண்ணியத்தையும் நிறைவையும் கொடுக்கும். நாம் யாரையாவது வாழ்த்தணும் அப்படின்னா இடமோ காலமோ நம்ம வந்து தேட வேண்டியதே கிடையாது. எந்த வயதினராக இருந்தாலும் எந்த வயதினரையும் எங்கிருந்தும் நாம் வந்து வாழ்த்தலாம். அதுக்கு ஒன்றே ஒன்று தாங்க, மனம் தூய்மையாக இருக்கணும். அதில் சினம், வெறுப்பு, உணர்ச்சி வயப்பட்ட நிலை இல்லாமல் இருந்தாலே போதும். சுருக்கமாக என்ன சொல்கிறோன்னா, மனம் தூய்மையாக அமைதியாக இருந்தால் போதும், அந்த வாழ்த்துக்கு அருமையான பலன் கிடைக்கும். வாழ்த்துவோம், வாழ்த்தி வாழ்த்தி வளமுடன் வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.